பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலையில் சாப்பிட்டீங்களா? உங்க டே எப்படி போயிட்டுருக்கு? ஹாய், ஹலோ, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம் நண்பர்களே வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். வணக்கம். யாரோ ஒரு லைக் மட்டும் போட்டுருக்காங்க, யாரு? பாலாவா? வணக்கம். யார், வள்ளியா? ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். யாரு சொன்னாதான் தெரியும். நேமை கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் யார் பார்க்குறீங்கன்றது தெரியும். ஓகேங்களா? ஹேமந்த்குமாரா, பாலாவா? வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் வணக்கம், வாங்க பேசலாம். இன்னைக்கு நம்ம கடையில இருந்து லைவ் வந்திருக்கோம். ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? கொஞ்சம் அப்படியே லைவ் போட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்கிராப் வேலையை பார்ப்போம். யார் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லவே இல்லை. கமெண்ட் பண்ணாதான் தெரியும்.
ஹேம்நாத் குமார், திவ்ய பார்கவி, அவங்கள ஆளவே காணா ரெண்டு மூணு நாளாக என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரில. ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் தெரியும் யார் பார்க்குறீங்கன்னு. இன்றைக்கி நம்ம கடைக்கிட்ட இருக்கிற ஒரு விநாயகர் கோவில் வந்து கும்பாபிஷேகம் பற்றி வச்சுருக்காங்க. ஆக்சுவலி இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி தான் அந்த கும்பாபிஷேகம் விநாயகர் கோவிலில். ஹாய் ஹலோ வணக்கம். பவித்ரா சக்திவேல், ஹாய் பவி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டாச்சா? சொல்லியிருக்கேன். இன்னைக்கு நாளைக்கு இப்போ போட்டால் போடுவாங்களாம், போட்டாங்கன்னா வாங்கி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அரிசி சொல்லியிருக்கோம், ஓகேவா? சாப்பிட்டாச்சா பவி? எங்கே இருக்கிற? வீட்டில் தான் இருக்கியா? ம், நான் சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன். நேற்று நைட் லைவ்ல ஆளை காணா. நான் சாப்பிட்டேன் ப்ரோ. Okay okay okay. என்ன சாப்பிட்ட? வேலைக்கு எங்கன்னா போறியா இல்லை வீட்டிலே தான் இருக்கிறியா? உங்கள் ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டாரா? A C work. Dosa. Okay okay okay. Madam வணக்கம். எங்கே இருக்கீங்க? ஸ்கூலில் இருக்கீங்களா வீட்டில் இருக்கீங்களா? Good morning. Second like போட்டாச்சு, மிக்க நன்றி. ஸ்கூல்லையா? Okay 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 okay. Free hours அப்போ? Okay, bye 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 bye. பரவாயில்ல, ஸ்கூல் டைம்லேயும் வந்து ஒரு லைக்கை போட்டு ஹாய் சொல்லிட்டு போகிறீங்க, மிக்க நன்றி. அவங்க ஒரு ஸ்கூல் டீச்சர். அவங்க வந்து சீர்காழி, நம்ம ஃபாலோவர், ரெகுலர் ஃபாலோவர் நம்ம சேனலுக்கு அவங்க.
ஹாய் ஹலோ வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். ஓ super, okay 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 okay. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவை பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண தான் தெரியும் யார் யார் பார்க்குறீங்கன்றது, ஓகேங்களா? அதே மாதிரி மேலே இருக்கிற த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ பதிமூணு பேர் பார்க்குறீங்க, பதிமூணு பேர் வந்து லைக் பண்ணுங்க, பதிமூணு லைக் வரணும். கரெக்டாக நான் சொல்கிறது? லைக் பண்ண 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 தான் நம்ம லைவ் வந்து எல்லாருக்கும் ஷேர் ஆகிட்டு இருக்கோம். ஓகே. என் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா சிறுவந்தாட்டில் ஒரு ஷாப் இருக்குது, நம்ம பேட்டரி ஷாப் இருக்குது. அவங்க அங்கே இருக்கிறாங்க. அவங்க ஒரு கடை வச்சுருக்காங்க, அந்த கடையை பார்த்துட்டு அங்கே இருக்காங்க. வெள்ளிக்கிழமை நைட்டு மட்டும்தான் வருவாங்க. வெள்ளிக்கிழமை நைட்டு வீட்டுக்கு வருவாங்க. சனி ஞாயிறு வீட்டில் இருந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் கூப்பிட்டு போய் விட்டுருவோம். பாப்பாவை அங்கேயே ஸ்கூல் சேர்த்தாச்சு, அங்கேயே படிக்கிறாங்க. மீதி இருக்கிற நாலு அஞ்சு மீதி இருக்கிற நாலு அஞ்சு நாளும் வந்து பேச்சுலர் தான் நான். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹலோ வணக்கம். வணக்கம் நண்பர்களே. வள்ளி அக்கா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்கிறாங்க. வள்ளி வந்து உனக்கு அக்காவா? உனக்கு நீ எந்த இயர்ல பிறந்த? கர்னல் வள்ளி அக்கா லூசா? Okay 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 okay. அந்த அக்கா நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. லாஸ்ட்டு எப்போ என் பொண்ணுக்கு அக்கி அதை போகக்குள்ள பார்த்தேன், நல்லா தான் இருக்காங்க. நான் கூட வள்ளி அக்கா நான் என்னடா இது?
ஆ பார்ப்பேன் பார்ப்பேன். தம்பிக்கு அக்கி மாதிரி லைட்டாக வந்தது, அப்போ ஏதோ போன மாதிரி அப்போ பார்த்தேன். ரீசெண்டாக அப்போ தான் பார்த்தேன் பாப்பாவுக்கு தம்பிக்கு. ம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். ஜாலியாக வீட்டில் இருக்கிற பவித்ரா, வேலையில் எங்கேயும் போகல, ஜாலியாக இருக்கிற. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன வாயை முடிஞ்சு கம்முன்னு போர் அடிக்குதானே வீட்டில்? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம லைவை பார்க்குறவங்க லைக் போட்டு போங்க. லைக் ஒரு கமெண்ட்டை போடுங்க. உங்கள் நேமை கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து பார்க்குறீங்கன்றதை சொல்லுங்கள். அப்போ தான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. ஓகேங்களா? வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். என்ன பவித்ரா அந்த கொஸ்டின் கேட்டதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக ஓடிட்ட. இப்போ என்ன வேற வந்துச்சு? இன்னைக்கு காலையில நம்ம கடையிலேருந்து லைவ் வந்திருக்கோம். வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம் நண்பர்களே, வாங்க நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம்.
மதியம் என்ன லஞ்சு? எதனா வாங்கிக்க வேண்டியதான். இன்னைக்கு எதுவும் எடுத்துட்டு வரல. ஹோட்டலில் எதனா வாங்கி சாப்பிட வேண்டியதான். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எங்கள் அண்ணன் ஒய்ஃப் எல்லாம் எங்கே இருக்கு? எங்கள் அண்ணன் ஒய்ஃபா? ஏன் உனக்கு விஷயமே தெரியாதா என்ன? எங்கள் அண்ணன் ஒய்ஃப் இறந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே இறந்துட்டாங்க. இறந்து பதினெட்டு பத்தொம்போது இருபது ஆறு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போ கேட்டுன்னு இருக்கிற. ஓ, அதுக்கப்புறம் கான்டாக்டே இல்லைல்ல நம்ம. ஓகே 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 ஓகே, நடுவில் நடுவில் பார்ப்போம். அது ஒரு சின்ன ப்ராப்ளம்ப்பா. நேராக பார்த்தா சொல்கிறேன். ம் Vignesh Vicky, Apache nine L B battery price. எந்த விக்கி? எந்த ஊர் ப்ரோ நீங்கள்? எந்த ஊர் நீங்கள்? பழைய பேட்டரி இருக்கா? பழைய பேட்டரி இல்லையா? எந்த ஊர் நீங்கள் சொல்லுங்கள், நான் ப்ரைஸ் கண்டிப்பாக சொல்கிறேன். லோக்கலாக இருந்தால் நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னவோ எனக்கு தெரியாது. ஓகே ஓகேப்பா ஓகேப்பா. நைன் எல்பி பேட்டரிலாம் இருக்குது. நீங்கள் எந்த ஊர் என்னன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ப்ரைஸ் நான் சொல்கிறேன். ஓகேங்களா?
விக்னேஷ் விக்கி. அதெல்லாம் என் மேரேஜுக்கு முன்னாடி எப்போப்பா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு, என் மேரேஜ் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே எல்லாம் இறந்துட்டாங்க. வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் ப- பழகலாம். விக்னேஷ் விக்கி. இன்னும் அப்பாச்சி நைன் எல்பி பேட்டரி வந்து ரேட்டை கேட்டு போயிட்டீங்க. எனக்கு தெரிஞ்சு இது விக்னேஷ் விக்கி மாதிரி தெரில, யோகேஷ் மாதிரி தெரியுது. ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். விக்னேஷ் விக்கி, என்னோட காண்டாக்ட் நம்பர் தரேன், என்னை காண்டாக்ட் பண்ணுங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு ப்ரைஸ். ஓகேங்களா? என்னோட காண்டாக்ட் நம்பர் வந்து ஏறி காமிக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ப்ரைஸை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். தெரியுதா நம்பரு? இது வேணாம். ம். இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க, ஓகேவா? Triple nine double four seven four three double nine அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ப்ரைஸை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? லைவ்ல வந்து ப்ரைஸ் வேணாம். ஓகே, சொல்லவே இல்லை. பசங்கெல்லாம் நல்லா இருக்காங்க. Triple nine double four seven four three double nine இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பேட்டரியோட ப்ரைஸ் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக கால் பண்ணுங்க, ஓகேவா? என்ன சொல்லவே இல்லை.
பசங்கள்லாம் நல்லா இருக்காங்கப்பா, எல்லாம் இங்கே தான் இருக்காங்கப்பா. அண்ணன் பொண்ணு வந்து எயித்து படிக்குது, பையன் வந்து சிக்ஸ்த்து படிக்கிறான். பையன் வந்து இதில் சம்பூர்ணாவில் படிக்கிறான், ஆச்சாரியா சம்பூர்ணா இருக்குல்ல அங்கே படிக்கிறான். பொண்ணு வந்து நம்ம அரியூரில் இண்டோச்சாவில் படிக்குது. அவங்க அங்கே அப்போ நம்ம பங்கூர்லேயே தான் இருக்காங்க அவங்க தனியாக. அண்ணன் மாமியார் வந்துருக்காங்க, அவங்க தனியாக இருக்காங்க. விக்னேஷ் விக்கி பசங்க எல்லாம் தான் சொல்கிறேன். எந்த அண்ணன் பசங்க தானே கேட்குறேன். எல்லாம் பங்கூரில் தான் இருக்காங்க, பங்கூரில் தான் இருக்காங்க. என் பசங்க வந்து அங்கே சிறுந்தாட்டில் இருக்காங்க. வீடியோவில் வருவாங்க இல்லையா, ஒரு சில டைம் லைவ்ல வருவாங்களே, சண்டேலலாம் பார்த்தா, சாட்டர்டே சண்டேலாம் பார்த்தா லைவ்ல இருப்பாங்க. Vignesh Vicky Apache nine L B battery கேட்டு ஓட்டாரு, வேறு லெவலில். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மார்னிங் எல்லாம் எங்கே இருக்கீங்க? மூணு பேர் லைவ் பார்க்குறாங்க, பவித்ரா மட்டும்தான் கமெண்ட் பண்ணுறாங்க, மீதி ரெண்டு பேர் யாருன்னு தெரில. லைவை பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணாதான் தெரியும், ஓகேங்களா? விக்னேஷ் விக்கி லைனில் இருக்கீங்களா? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். சரிப்பா, ஓகே ஓகே.
வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் பழைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் ஆளை காணோம் லைவ்ல, என்ன ஆச்சுன்னு தெரியல. அண்ணன் ஹேம்நாத் குமார் காணா, அண்ணா நக்குல் அண்ணா, அப்புறம் வந்து ஹபீத் அண்ணா, அப்புறம் திவ்யபார்கவி, அப்புறம் வந்து துரைசிங்கம் அஸ்வந்த், அதான் அவர் ஆளை காணா. இப்போ கார்த்திக் ப்ரோன்னு ஒருத்தர் அவரையும் ஆளை காணா. ராஜா சார் நேற்று வந்தார், அவரையும் ஆளை காணா. அப்புறம் தளபதி ஃப்ரெண்ட்ஸ் ஆளை காணா. இவ்வளோ பேர் ஆளை காணா, எங்கே தான் போனான்னு தெரில. ஒரு வேளை நைட் இன்னைக்கு நைட் பார்ப்போம், இன்னைக்கு நைட் ஆச்சு வராங்கன்னு பார்ப்போம். நம்ம லைவ் வந்து கொஞ்சம் லேட் லேட்டாக போடுறோம் லைட்டில், அதனால வந்து நிறைய பேர் வரமாட்டேறாங்க. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக லைவ் போட ட்ரை பண்ணுறோம், ஓகேங்களா? இன்னைக்கு ட்ரை பண்ணுறோம். இன்னைக்கு எத்தனை பேர் லைவுக்கு வராங்கன்னு பார்ப்போம். லைவுக்கு வரவங்க லைக் ஒன்று போட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் வீட்லேயும் மதியம் என்ன லஞ்ச் ரெடி பண்ணியிருக்காங்க? விநாயகர் சதுர்த்தி வருது, எல்லாரும் என்ன வர சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தியா? ஓகே ஓகே சரி ஓகே. அப்புறம் வேற ஏன்னா கமெண்ட் பண்ணாதான் வந்து பேச முடியும். நான் வந்து தனியாக பேசினது முடியாது, ஓகேங்களா? லைவ் போட்டிருக்கேன், லைவை பார்க்குறீங்க. லைவ் பார்க்கலனா கூட சரி ஓகே கம்முன்னு இருக்கலாம். லைவை பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணால் தானே அப்புறம் பேச முடியும். சொல்லுங்க. பாலா ஆளத்தோடும் பாலா நேரம் வந்திருப்பான். பாலா வாழக்கானா எங்கே போனான்? பாலா லைன்ல இருக்கியா? பாவனாஸ்ரீ ஆளை காணா. பாவனாஸ்ரீ எங்கே போனாங்க? பாவனாஸ்ரீ ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க. யோகித் இருப்பாரு, யோகித் வந்து லைனுக்கு வர வர சொல்லுங்க. யோகித் எங்கே இருந்தாலும் லைனுக்கு வாங்க.
ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிற டாட்டை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்கள் நேமை கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண தான் தெரியும். ஓகேங்களா? சரி ஓகே, லைவ் முடிச்சுக்கலாமா? யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்க. அதனால நான் கோச்சின்னு போகிறேன். யாரும் லைவ் கமெண்ட் பண்ணாதானே அப்புறம் வந்து நம்ம எதனா பார்க்க முடியும். சொல்லுங்கள். நான் கோச்சிட்டு போகிறேன். பாய் பாய் பாய். இப்பயாவது கமெண்ட் பண்ணுவீங்களா? பார்ப்போம். ஒரு லைவ் முடிச்சுக்கலாம்னா எஸ் சொல்லுங்கள். இல்லை லைவ் கண்டினியூ பண்ணணும்னா நோ சொல்லுங்கள். ஹாய் ஹலோ வணக்கம். எதுக்குமே ஒருத்தர் வர மாட்டாங்க அவங்க. யாரும் வர மாதிரி தெரியல. வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம் வாங்க. சரி ஓகே பாய். ஆ வாங்க ப்ரோ, வாங்க ஜி.